எல்லாரோட வாய்களிலே உச்சரிக்கின்ற மானம் ஒன்றே வாழ்வன கூறி வழியில் மடிந்தான் மாவீரன். அந்த பாட்டின் நான் கிரியவர்களை அவனுடைய அண்ணன் ஒரு போராளி வீரச்சாவை சந்தித்தான் செம்மலை. இன்றைக்கு நிறைய நிறைய இடங்களிலே சனசமூக இடங்கள் கூட பாரதியினுடைய பெயரை வைப்பதை நான் புதுவை அண்ணன் சொல்லுவார். அவருடைய பேச்சில் எங்க போனாலும் ஒரு கருத்து முன்னுக்கு வைப்பார். கலைஞன் என்பவன் காலத்தின் கண்ணாடியன். தமிழருடைய பண்பாட்டு மரபிலே பார்க்கின்ற இயல் இசை நாடகம் என்கின்ற அத்தனை
Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய காணொளி கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஒரு நூல் வெளியீடு சம்பந்தமான ஒரு காணொளியாக அமையப்போகிறது. வைரக்குடுவை என்ற நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. அதில் முன்னாள் அரசியல் துறையின் விஸ்வமடு பகுதியில் பொறுப்பாளராக இருந்த அன்பரசன் அண்ணா அவர்களின் சிறப்பான ஒரு மெய்சிலுக்கும் ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு நிகழ்வும் நடைபெற்றது. உண்மையில் ஈழத்து கலைஞர்களின் இந்த வைரக்குடுவை மிகவும் சிறந்ததாக அவர்களின் ஆக்க படைப்புகளை உருவாக்கும் ஒரு புத்தகமாக நூல் வெளியீடாக அமைந்தது. இது தொடர்பான ஒரு காணொலியாக தருகின்றேன். முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பவர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு போகலாம்.
அதனுடைய வளாகத்துக்குள்ளே ஒரு ஒரு நூலகம் இருக்கின்றது. அந்த நூலகத்தினுடைய பெயரை பார்த்தீங்கன்றால் மாமறவர் மணி மண்டபம். அட பாவி, உனக்கு மாவீரர் என்று சொன்னா தானே பிரச்சனை. மேடையிலே வீற்றுவக்கூடிய பெரியோர்களே, ஒரு காலத்தின் தேவையை கருதி தம்பி கிரியவர்களால் படைக்கப்பெற்ற இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு ஆர்வத்தோடும் விருப்பத்தோடும் வருகை தந்திருக்கின்ற அன்பான அனைத்து உறவுகளே, சிறப்பாக என்னுடைய கலை பயணத்திலும் சரி அல்லது போராட்ட காலத்திலும் சரி ஒரு அன்பனாக நண்பனாக எங்களுடைய இணைந்து செயற்பட்ட என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஸ்ரீதரன் அவர்களே, திருமலையிலே இருந்து இந்த விழாவுக்கு தலைமை தாங்க வேண்டும் என்று ஓடி வந்து இதிலே பங்காற்றி கொண்டிருக்கின்ற தலைமை வகித்த மதிப்புக்குரிய நவம் அவர்களே, இன்னும் நான் அவர்களை விழித்துக் கொண்டிருந்தால் நேரம் போதாது என்பதை கருத்தில் கொண்டு இங்கே வருகிற எல்லோரையும் அன்போடு வணங்கி, இந்த வாழ்த்துரை என்கின்ற போது கலைஞர்களை பொறுத்தவரையிலே அடிக்கடி எங்களுடைய புதுவேண்ணன் சொல்லுவார், அவருடைய பேச்சில் எங்கே போனாலும் ஒரு கருத்து முன்னுக்கு வைப்பார். கலைஞன் என்பவன் காலத்தின் கண்ணாடியன். இந்த காலத்தின் கண்ணாடி என்ற சொல்லுக்களால் என்ன தெரிகிறது என்று கேட்டால், கண்ணாடி தனக்கு முன்னால உள்ள உண்மையான பிம்பத்தை காட்டும். அதுபோல ஒரு கலைஞன் தன்னுடைய காலத்திலே நடக்கின்ற இன்ப துன்ப சகல விடயங்களையும் பார்த்து பொறுத்திருக்க முடியாமல் ஏதோ ஒரு ஆக்கமாக்கி அதை மற்றவனிடம் கொடுத்தா தான் அவனுக்கு மனமாறும்.
அப்படியான கலைப்படைப்புகளை இவர தலைவர் பேசுகின்ற போது சொன்னார், இந்த வைர குடுவை ஒரு பல்லியம் சார்ந்த ஒரு படைப்பாக இருக்கின்றது. உண்மைதான். நான் என் சிறப்பாக சொன்ன போனால் எங்களுடைய தமிழருடைய பண்பாட்டு மரபிலே பார்க்கின்ற இயல் இசை நாடகம் என்கின்ற அத்தனை அத்தனை அம்சங்களையும் உண்டாக்கி ஒரு கலவையாக, அதுவும் வைர குடுவையாக தந்த கிரியை நாங்கள் வாழ்த்த வேண்டும், பாராட்ட வேண்டும். என்னை பொறுத்தவரையிலே கவிஞர் கண்ணதாசன் பாடுகின்ற போது ஒருத்தர் சொல்வார், நான் இறைவன் என்பான். என்னத்துக்கு? படைப்பவன் இறைவன். இந்த படைப்பாளிகள் இறைவனுடைய தகுதியை பெற்றிருக்கிறார்கள் சொன்னால் அது சாதாரணமாக பார்க்க முடியாது. சொல்லுவார்கள், ஒரு படைப்பென்பது ஒரு பிரசவ வேதனையை சந்திப்பது போல. அந்த பிரசவ வேதனை, இப்ப என்னை பொறுத்தவரை யாராவது இந்த நிகழ்வுகளுக்கு அழைப்பு வந்தால் நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட தாமதிக்காம முன்னுக்கு இருக்க கொண்டு விரும்புவேன். ஏன்னு கேட்டால் அந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தல இருக்கிற சிரமங்கள் அவ்வளவு பேரையும் உண்டாக்கி இதிலே கையாளுகின்ற அந்த அந்த கஷ்டங்களை தெரிந்தவன் என்ற வகையிலே எங்களை யாரும் காத்திருக்க கூடாது என்றதிலே கவனமாக இருப்போம். அப்ப அந்த வகையில தான் நாங்கள் படிக்கிறோம், இன்றைக்கு பார்க்கிறோம். இருந்த ஏற்கனவே இருந்த கலைஞர்கள் ஆக்கி தந்த ஆவணங்கள் தான் இன்றைக்கு அடுத்த சந்ததிகள் படித்து அதை என அறிந்து கொண்டிருக்கின்றார்கள். இதிலே நாங்கள் பார்க்கின்ற போது இருபத்தைந்து ஆளுமைகளை தம்பி கிரியவர்கள் வெளிக்காட்டியிருக்கின்றார்கள். அதில் என்னுடைய செவிகளிலே எட்டுப்படக்கூடியதாக கூட புதுவென்பன் அவர்கள் சொன்னது போல இன்னும் பல கலைஞர்கள், திறமைசாலிகள், படைப்பாளிகள் இல்லாமல் இல்லை. ஆனால் அவரால் முடிந்த வரைக்கும் எல்லோரையும் கேட்டிருக்கின்றார். கொடுத்தவர்களை முதல் கட்டமாக ஒரு குடுவையாக்குகின்றார், அவ்வளவுதான். இன்னும் பலரை அவர் இதுக்களை உள்வாங்குவது தயாராக இருக்கின்றார் என்பது எனக்கு தெரிந்த ஒரு உண்மை. நான் கிரியவர்களை அவனுடைய தொடர்வதில் பயமில்லை நான் நினைக்கின்றேன். அவனுடைய அண்ணன் ஒரு போராளி வீரச்சாவை சந்தித்தான், செம்மலை. அவனுடைய வீரச்சாவு நிகழ்வுக்காக அன்றைக்கு அக்கராயில் இருந்த போது அவனுடைய வீட்டுக்கு சென்ற போதுதான் நான் இவனை பார்த்தேன். அண்ணன் விட்ட பணியை, அண்ணனுடைய கையிலிருந்து ஓய்ந்து கொண்ட அந்த ஆயுதத்தை தூக்கி கொண்டு தானும் களப்பணியாற்றிய ஒரு ஒரு மாவீரன் என்று நான் அவனை பார்க்கின்றேன். இன்று உலகத்திலே நாங்கள் பார்க்கின்ற போது, கலைப்படைப்பாளிகளை நாங்கள் பார்க்கின்ற போது, இன்றைக்கு நிறைய நிறைய இடங்களிலே சனசமூக கூட பாரதியினுடைய பெயரை வைப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் பாரதியினுடைய அந்த இறுதி நிகழ்வுக்கு எத்தனை பேர் கலந்து கொண்டார்கள் என்றால் எட்டு பேர் தான் கலந்து கொண்டார்கள். வேதனை மிக்க விஷயம். அத்தனையை நான் இதில் ஏன் குறிப்பிட்டு கேட்டால், அந்த பெருங்கவிஞனை வந்து வாழ்த்துவதற்கு, பாராட்டுவதற்கு, அவனுடைய அந்த ஆக்கங்களை உணர்ந்து கொள்வதற்கு அன்றைக்கு அந்த மக்கள் இருக்கவில்லை. ஆனால் கிரி அவர்கள் அந்த தவறை விடவில்லை. நாங்கள் இருக்கிற காலத்திலே தன்னுடைய கண்ணுக்கும் நடந்த நிலைமைகளை வெளிக்கொண்ட அந்த ஆளுமைகளை, ஒரு படைப்பை உருவாக்கியவர்களை பேட்டி கண்டு நாம் பார்த்து அதை பத்திரிகையோட விட்டுருக்கலாம், வீரசேரி பேப்பரோட அதை முடிச்சிருக்கலாம். ஆனால் மீண்டும் அதை புத்தகமாக்கி வருகின்ற சந்தையின் கையில கொடுக்கோம் என்று எண்ணிய சிந்தனை அது ஒரு புரட்சி தான்.
இந்த புரட்சியை நாங்கள் பாராட்டியே ஆக வேண்டும். இங்கே புரட்சி என்கின்ற போது ஆயிரம் கவிதைகளை ஆயிரம் கவிதைகளை கொண்டு புரட்சி படுத்த தம்பி புரட்சியும் இருந்திருக்கிறார். இதெல்லாம் புரட்சி, உண்மைதான் புரட்சிகள். நாங்க என்ன கேட்க, நாங்கள் எப்படி வாழ்ந்தோம், என்னுடைய அப்பு, அப்புன்றி அப்பு, பாட்டன், பூட்டன், கொப்பாட்டன் எப்படி வாழ்ந்தார்கள், எங்கட பண்பாடு என்ன, கலாச்சாரம் என்ன, எங்கட விழுமியம் என்ன, யாருக்கு தெரியும்? அப்புவை பார்த்தும் ஆட்சியை பார்த்தும் நிகழ்வுகளை பார்த்தும் பின்பற்றி கொண்டு போறோம். ஆனா அடுத்த சந்ததிக்கு நாங்கள் எதை விட்டு செல்கின்றோம் என்று கேட்டால், எதை ஆவணப்படுத்தி கொடுக்கிறோம் என்று கேட்டால், இப்படியான சேவைகள், இந்த வைரக்குடுவை அதற்கு ஒரு முன்னுதாரணமாக நான் பார்க்கின்றேன். அந்த வகையிலே நாங்கள் செம்மலையை வாழ்த்தியோ பாராட்டியோ ஆக வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். நான் சொன்னேனே, படைப்பாளிகளை படைப்பதனால் நான் இறைவன் என்று சொன்னான் கண்ணதாசன். படைப்பதனால் படைப்பவன் யாரு? இறைவன். இங்கே இருபத்தெண்டு படைப்பாளிகளை ஒரு இனங்கண்டு அவர்களுடைய ஆவணங்களை படைப்பா படைத்து அவர்களுடைய ஆவணங்களை ஆவணமாக்கி படைப்பாளர்களுக்குள்ளேயே படைப்பாளனாக ஒரு இறைந்த இறைவனுடைய ஸ்தானத்திலே நிகழ் நிற்கின்ற ஒருவனாக நான் அவனை பார்க்கின்றேன். இயலிசை நாடகம் என்கிற இதுக்கு நாங்கள் பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்ச கவிஞர்கள் பண்டிதர் பரந்தாம ஐயாவை புதுவை அன்பன் அவர்கள் தொட்டு சென்றார்கள். உண்மையிலே மனிதன் நிறைந்த மனிதன். நான் அவருடன் நீண்ட காலமாக பழகி இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், எல்லாரோட வாய்களிலே உச்சரிக்கின்ற மானம் ஒன்றே வாழ்வன கூறி வழியில் மடிந்தான் மாவீரன், அந்த பாட்டினுடைய தந்தை. அந்த பாட்டினுடைய தந்தையை இங்கே முதல் படமாக பார்த்து போன்றது உள்ளம் மகிழ்ந்தது. அந்த பாடலை பாடிய எங்களுடைய அம்மா இருக்க இருக்கிறார் பார்வதி சிவபாதம் அவர்கள். அந்த பாட்டை அவர்கள் தான் பாடினார்கள். அவருடைய அந்த ஆளுமையினுடைய சிறப்பை நான் இந்த அவருடைய இறுதிச் சடங்கிலே பார்த்தேன். இடையிலே தம்பி இதுக்கு இருக்கிறார், இங்கே அவர் மகன் இருக்கிறார். என்னுடைய துணைவியார் அவர்கிட்ட கல்வி கற்றிருக்கின்றார், படித்திருக்கிறாள். நாங்களும் அவருடைய அந்த இறுதி நிகழ்வுக்கு அதுக்கு முதல்ல வீட்டில் போய் சந்திச்சிருக்கின்றேன். அவருடைய இறுதி நிகழ்வுக்கு நான் போகின்ற போது அங்கு ஒரு செய்தியை மிக சாணக்கியமாக சொன்னதை பார்த்து வியந்தேன். அதனுடைய வளாகத்துக்குள்ளே ஒரு ஒரு நூலகம் இருக்கின்றது. அந்த நூலகத்தினுடைய பெயரை பார்த்துக்கொண்டால் மா மறவர் மணி மண்டபம். அட பாவி, உனக்கு மாவீரர் என்று சொன்னா தானே பிரச்சனை. tamil இலக்கியத்தை பாருங்கள், மாவீரர் என்று சொன்னா தானே உனக்கு பிரச்சனை. இது மாமறவர் மணி மண்டபம். அந்த துணிச்சலோடு எழுதின ஒரு மனுஷனை நாங்கள் பாராட்டுவணுமா இல்லையா? யாருக்கு புரியும்? யாருக்கும் புரியாது. அதன் அந்த பேரினுடைய அந்த அர்த்தம் எதை சொல்லுகின்றது யாருக்கும் புரியாது. அந்த அளவுக்கு புனிதமானவர்களை இனங்கண்டு நான் இதை பார்த்தேன். எங்க வளர்ந்து வருகின்ற கவிஞர்கள் நிறைய பேர் புரட்சியை போல, வேலனூர் சுரேஷை போல, சுழல் என்றாலும் வள்ளலாக வந்து பல கவிதை படிக்கின்ற வேலனூர் சுரேஷை போல, வன்னியூர் வரனை போல நிறைய பேரை, பேபி ஆசிரியரை போல எல்லாத்துக்களையும் எங்களுடைய முல்லை செல்வன் சங்கங்கள் கவி பாடி அங்கங்கள் விளையாடிய செந்தமிழ் சீமை இது பாடலை தந்து எல்லாருடைய நெஞ்சங்களிலேயும் ஈழத்தினுடைய அந்த அந்த பெருமையை பதிச்ச ஒரு பெரிய மனுஷர் இந்த லோரன்ஸ் இருக்கிறார். அவருடைய ஆளுமைகள் நாங்கள் எல்லாரும் பார்த்தது. அப்ப அப்படியான ஆட்களை இங்கே கூப்பிட்டு கௌரவித்து அவர்களுடைய அந்த காலத்திலே அவர்கள் செய்த கலைப்பணிகளை ஒரு ஆவணமாக்கி அதை ஒரு குடுவையாக்கி இங்கே தரு வரி தந்திருக்கிறதை இட்டு எல்லோரும் நாங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும், பாராட்ட வேண்டும். இப்படியான படைப்புகளை உருவாக்குவதை இன்னும் தம்பியோட நான் கதைக்கின்ற போது சொல்லியிருந்தார், அண்ணன் இது ஒரு இருபத்தஞ்சு பேர் முதலாம் கட்டம், அண்ணன் இன்னும் ஒரு இருபத்தஞ்சு பேர் ரெண்டாம் கட்டம், அதுக்குள்ள அப்படியே நான் ஒரு பாகம் பாகமாக இருபத்தஞ்சு பேர் கொண்டதாக இந்த நூலை வெளியிட்டுக் கொண்டே இருப்பேன் என்றார். முதல்ல உரும்பிராயில் நடந்த சிறகுகள் என்ற அந்த அவருடைய அவருடைய ஆக்கத்தினுடைய வெளியீட்டுக்கு நானும் போயிருந்தேன். இங்கே இருக்கிறார் எங்களுடைய நாகேந்திர மாஸ்டர், தம்பி வரன், நாங்கள் அதில் சென்றிருந்தோம். அவருடைய அந்த படைப்புகள் எங்களுடைய காலத்தின் தேவையை கருத்தில் கொண்டு ஆக்குவதாக இருக்கிறது மட்டுமல்லாமல் தன்னுடைய படைப்புகளுக்கு மேலால வளர்ந்து வருகின்ற ஐயா பேசுகின்ற போது சொன்னாரே, அந்த தன்மை நாங்கள் இழந்து போகின்றோம். இன்னும் ஒருத்தனை பாராட்டவும் இன்னொருத்தனை தட்டி கொடுக்கவும் இன்னொருத்தனை வளர்த்து விடவும் நாங்கள் நாங்கள் தயாராக இல்லை. ஆனால் கிரியவர்கள் அந்த பிழையை விடவில்லை. தன்னுடைய படைப்புகளுக்கு மேலால இந்த உலகத்திலே படைப்பாளிகளை கண்டுபிடிச்சு அவர்களுடைய இதிலே பார்த்தீங்கன்னா அவர் ஐயா சொன்னது போல பல நாட்டிலே இருக்கின்ற புலம்பெயர் கலைஞர்களும் இதிலே உள்ளாக உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். எனக்கு தெரிந்த நிறைய பெருமதி மிக்க கலைஞர்கள் இதுக்கு உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே கிரியினுடைய சேவை தொடர வேண்டும். நாலு நிமிஷத்துக்குள்ளே முடிக்க வேணும் என்று இடையிலே வந்து என்ன ഇതിന്റെ ஆக்கள் வந்து கேட்டுக்கொண்டார்கள், நான் முடிக்க வேணும் என்று. ஆகவே இன்னும் அவனை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். வாய்ப்புக்கு நன்றி. இப்படியான சேவை தொடர நாங்கள் எல்லோரும் அவருக்கு பின்னாலே அணிதிரண்டு ஒன்றுபட்டு அவனுடைய ஆக்கங்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று அன்போடு வேண்டி வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.